ஒரு அரசியல்வாதி விஜய்னா யாருன்றத நீங்க அன்னைக்கு தெரிஞ்சுக்க போறீங்க. நம்ம விஜயா அதுன்னு நீங்க ஆச்சரியப்பட போறீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பீச் அது இருக்கும். மாநாட்டுக்கு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணியிருக்காங்க. அது நடந்ததுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அது வேற மாதிரி ஒரு வெடி வெடிக்கும். அதாவது வந்து மட்டம் தட்டுறதுக்கான வேலைகள் என்னெல்லாம் பண்ணலாம், மக்கள் மத்தியில் வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்கு என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தலாமோ அது ஒரு 6 மாசமாவே பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாணவர்கள் விருது வழங்கின விழாலேயே மனுஷன் ஒரு 5 நிமிஷம் தான் பேசினாரு. அதுக்கே வந்து இவங்க இல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது எப்படி பேசலாம், அது ஏன் பேசியிருக்கணும், நீட்டு பத்தி இதே ஏன் சொன்னாரு. முதல் நாள் என்ன சொன்னாங்க, மாணவர்களை சந்திக்கிறாரு, அந்த இடத்துல நீட் பேசலாம் எப்படின்னாரு. மறுநாள் வந்து நீட்டை பத்தி பேசினாரு. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறிச்சுன்னும் போது இவருக்கான வாய்ஸ், இவருக்கான வேல்யூ வேற. அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் செத்தாங்க இல்லையா, அதுக்கு சும்மா யாரும் பல தலைவர்கள் போனாங்க. ஒன்றும் பெருசாலாம் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சலசலப்போ பெரிய இதுவெல்லாம் இல்லை. இவர் சும்மா போனார், கூட்டம் விட்டு ஏறிச்சு அந்த இடத்துல. அந்த இடத்துல மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு ரஷ் சேருதுன்னும் போது இவருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு.
படம் பிடிச்சதுன்னு சொல்லி ரசிகர்களானவங்கள அவங்க வந்து கட்சி தொண்டருக்கு யூஸ் பண்றது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறத.
இல்லை, கட்சி தொண்டர்கள்லாம் வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாலாம் மாற்றிட முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளோ முட்டாள்களும் கிடையாது. ஒரு சினிமாவை பார்த்துட்டு அவர் பின்னாடி போறான்றவர்கள்லாம் முட்டாள்கள்லாம் கிடையாது. திரைக்கு முன்னாடி ஒன்று பேசுறாங்க, திரைக்கு பின்னாடி வந்து இவங்க போய் கை கொடுத்துக்கிறாங்க, கேட்டால் எங்களை பி டீம் சொல்றாங்கன்றலாம் சொல்றாங்க. மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இப்பயே வந்து vijay மேலே வந்து காவி சாயம் பூசுறதுக்கான வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு.
ரெட் நூல் விவசாய எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய் ஹலோ, நான் கௌதம். இன்னைக்கு இந்த பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன் யாருக்கு இருக்க போகுது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ராம்குமார் அவர்கள் கூட இருக்க போகுது. வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு சந்திப்பு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
ஜெயிலருக்கு அப்புறம் பார்க்குறோமா?
ஆமா ஆமா ஆமா.
Super super. வாங்க, சிறப்பாக போயிட்டு இருக்கு, மகிழ்ச்சியாக போயிட்டு இருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
எப்படி போயிட்டு இருக்கு லைஃப், வேலைலாம்? கொடி எந்த மாதிரி இருக்குங்கிற ஏதாவது ஒரு ஐடியா ஏதாவது அந்த?
இல்லை, நான் கண்ணால் பார்க்கல. கொடி கண்டிப்பாக நிச்சயமாக வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமா தான் இருக்கும். நான் கண்ணால் பார்க்கல, பார்த்தா தான் தெரியும். உங்களுக்கு இன்னும் 2-3 நாள் அதுக்கான அப்டேட்லாம் வந்துடும். பார்ப்போம். கொடி லான்ச் ஆனதுக்கப்புறம் திரும்ப நம்ம பேச தானே போகிறோம். அதை டீகோட் பண்ணி என்னென்ன வருது, என்ன கலர், இது என்ன கலரு, இது அதை குறிக்குது, ஓ நீங்கள் டீம் பி டீமா சி டீமாலாம் நீங்கள் கேள்வி கேட்கத்தான் போறீங்க.
கண்டிப்பா எக்கச்சக்கமா இருக்கு.
நிறைய கேள்விகள் நம்மளை போட்டு நோக்கி வரதான் போகுது. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தமிழக வெற்றி கழகம் சார்பாக எல்லாருமே தயாராக இருக்கும். நானும் தயாராக இருக்கேன். கொடி லான்ச் ஆயிரட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பெரிய டிபேட்டில் அதை டீகோட் பண்ணி நான் பேசுகிறேன்.
பொதுவாக ஒரு கட்சி, புது கட்சி ஒரு இண்டஸ்ட்ரி இதுக்குள்ள வருது, ஒரு மாநிலத்துக்குள்ள வருது அப்படின்னாலே பழைய கட்சிகள் எல்லாமே வந்து கழுகு மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன சின்ன தப்பு எங்க நடக்குது, அதை எதை சுட்டி காமிச்சு அந்த கட்சியை வந்து அமுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ தமிழக வெற்றி கழகம் எவ்வளோ கவனமாக இருக்கும், எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத
அதெல்லாம் ரொம்ப கவனமாக தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஏன்னா நம்ம சின்ன சின்ன கட்சிகளில் தமிழ்நாட்டில் இருக்கிறது அந்த 2 பெரிய கட்சி, அவங்க தான் வந்து போட்டி போட்டு நம்மளை வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல வந்து டீக்ரேட் பண்ணணும், எங்கே இவங்க அமைக்க விடணும், என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தலாம், அதாவது வந்து மட்டம் தட்டுறதுக்கான வேலைகள் என்னெல்லாம் பண்ணலாம், மக்கள் மத்தியில் வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்கு என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தலாமோ அது ஒரு 6 மாசமாவே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கல, ஒரு 6 மாசமா வந்து இவங்க 2 பேருக்கு பிரச்சனைனா 2 பேரும் ஒன்று சேர்ந்துப்பாங்கன்ற மாதிரி தடம் படத்தில் ஒரு டைலாக் வரும் பாருங்க அருண் vijay படத்தில். அந்த மாதிரி இவங்க இருப்பிடத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கண்டிப்பாக இவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்து அதை அட்டாக் பண்ணுவாங்க. அதை எதிர்கொள்றதுக்கான திராணி நம்மகிட்ட இருக்கு. நம்ம ஒன்றும் மடியில கணம் கிடையாது வழியில பயப்படுறதுக்கு. எங்ககிட்ட ஓப்பனு. நாம் ஒன்றும் சம்பாதிக்கிறதுக்கோ கொள்ளடிக்கிறதுக்கோ அரசியலுக்கு வரல. ஒரு சேவை மனப்பான்மையோட சேவை நோக்கத்துக்காக தான் தளபதி வரார். அவர் இருக்கிற இடத்த விட்டுட்டு இவ்வளோ வருமானம், ஒரு சொகுசு வாழ்க்கை, இதெல்லாம் திரும்ப திரும்ப நம்ம சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சிங்களேன். பார்க்குறவங்களுக்கே தெரியும் இந்த டைம்ல எதுக்கு வராரு, பீக்கில் இருக்காருலாம் சொல்றாங்க. இதெல்லாம் விட்டுட்டு அவர் வராருன்னும் போது அந்த சேவை மனப்பான்மை அந்த நோக்கத்தை நீங்கள் புரிஞ்சிக்கணுன்றதுனால இவங்க இதெல்லாம் செய்வாங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கான வீகம் என்ன, இவங்க என்ன கொடுத்தா அதுக்கு என்ன கவுண்டர் நம்ம கொடுக்கணுன்றதெல்லாம் வந்து சோசியல் மீடியாலையும் சரி களத்துலையும் சரி அதை சந்திக்கிறதுக்கும் எதிர்கொள்றதுக்கும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இரும்பு கரம் கொண்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வாங்கடி, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க என்ன வைப்பீங்க, என்ன மாதிரி அலிகேஷன் சொல்லுவீங்க, அதுக்கு நாங்கள் பதில் கொடுக்குறோம். ஏன்னா இவங்க 2 பேர் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே கண்டென்ட் குப்பை கொட்டி கிடக்கு சோசியல் மீடியாவில். அதை எடுத்து போட்டாலே போதும், இவங்க போஷி என்னன்றது மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். நாங்கள் கிளியராக வரோம். எங்கள் விஷன் என்னன்னு சொல்ல போகிறோம் மக்கள்கிட்ட மாநாட்டில், எங்கள் கொள்கை என்னன்னு சொல்ல போகிறோம், எங்கள் கோட்பாடு என்னன்னு சொல்ல போகிறோம், நாங்கள் யாருக்கான அரசியல் நாங்கள் செய்ய போகிறோன்றதை சொல்ல போகிறோம், எங்கள் அரசியல் நோக்கம் என்னன்றதை நாங்கள் மாநாட்டில் அறிவிக்க போகிறாரு, எங்கள் தளபதி பேச போகிறார், நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ தெரிஞ்சிடும் தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் நோக்கம் என்ன, எதுக்காக அவங்க வராங்க, அவங்களோட விஷன் என்னன்றதெல்லாம் நீங்கள் அன்னைக்கு தெரிஞ்சுக்க போறீங்க. அப்போ இதை விட பயங்கரமானா வந்து இவங்க கதறுவாங்க. அந்த மாணவர்கள் விருது வழங்கின விழாலேயே மனுஷன் ஒரு 5 நிமிஷம் தான் பேசினாரு. அதுக்கே வந்து இவங்க இல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது எப்படி பேசலாம், அது ஏன் பேசியிருக்கணும், நீட்டு பத்தி இதே ஏன் சொன்னாரு. முதல் நாள் என்ன சொன்னாங்க, மாணவர்களை சந்திக்கிறாரு, அந்த இடத்துல நீட் பேசலாம் எப்படின்னாரு. மறுநாள் வந்து நீட்டை பத்தி பேசினாரு.
ஆமா
அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிச்சுன்னும் போது இவருக்கான வாய்ஸ், இவருக்கான வேல்யூ வேற. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல ஸ்டேட்ல வந்து இவருக்கான அந்த வாய்ஸ் போது உங்களுக்கு வடக்கு ஊடகங்கள் எல்லாமே வந்து பிரேக்கிங் நியூஸாக போடுறாங்க.
ஆமா ஆமா
தமிழக சூப்பர் ஸ்டார் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு, அப்படி பண்ணியிருக்காரு, இப்படி பண்ணியிருக்காருன்னும் போது அதுக்கான இம்பாக்டே வந்து உங்களுக்கு இந்தியா லெவலில் இருக்கு. அதனால வந்து இவர் இறங்குனாருன்னா பல பேருக்கு வந்து ஒரு அச்சத்தை உருவாக்குன்றது அது உறுதி. நாங்கள் நல்லது தானே பண்ண வரோம், மக்களுக்கு கெட்டது பண்ணுறதுக்காக அரசியல் ஆரம்பிக்கல, நல்லது பண்ணுறதுக்காக வரோம். அவங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும், அதை எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
ரெடியா
தமிழக வெற்றி கழகமும் தயாராக இருக்கு.
இருக்கு. பொதுவாகவே வந்து தளபதி அவர்கள் சைலண்டான பர்சன். சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் சைலண்டான பர்சன், அதிகமாக பேச மாட்டாங்க. கட்சி பிரச்சாரங்களை வந்து எப்படி சந்திக்க போறாரு? ஏன்னா காரசாரமான விமர்சனங்கள் வரும் ஆப்போசிட்ல இருந்து, அதுக்கு பதில் தளபதி எந்த மாதிரி?
நீங்கள் vijay வந்து நடிகராக தான் பார்த்துருக்கீங்க. எங்கள் அண்ணனை வந்து நீங்கள் நடிகராக மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஒரு தனிப்பட்ட vijay யார், அரசியல்வாதி vijay யாருன்றதை நீங்கள் க்ளோஸாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
பார்க்கல பார்க்கல என்ன பார்க்கல.
நீங்கள் பாருங்கள், மாநாட்டில் ஒரு அரசியல்வாதி vijayனா யாருன்றதை நீங்கள் அன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்ம விஜயா அதுன்னு நீங்கள் ஆச்சரியப்பட போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பீச் அது இருக்கும். அவர் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணியிருக்காங்க. அதை நான் இப்போ பெருசாக நான் ரிவீல் பண்ண விரும்பல. மாநாட்டுக்கு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணியிருக்காங்க. அது நடந்ததுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அது வேற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெடி வெடிக்கும்.
இப்படி ஒரு vijay நீங்க வாழ்நாள்ல பார்த்துருக்கவே மாட்டீங்க. என்னப்பா இப்படி பேசிட்டு இருந்தாரு, இப்படி அமைதியா இருந்தாரு, இப்படி கை காட்டுருந்த மனுஷன் இன்னைக்கு என்ன அப்படி வேற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கே. நீங்க சொல்லுவீங்களா, அவர் ஷார்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி உட்காந்துட்டு இருப்பாரு, ஆக்ஷன் சொன்னோம்னா அப்படி சும்மா சிங்கம் மாதிரி பறக்கும், ஸ்கிரீனை நெருப்பு மாதிரி இப்படி எரியும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி மாநாட்டில் அந்த மேடையில் லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி அந்த மனுஷன் ஸ்பீச்சை நீங்க பார்க்க போறீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், இது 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 வேற, இது இவருக்குள்ள வேற ஏதோ ஒன்று இருக்கு, அந்த நெருப்பு அவருக்குள்ள ஒரு எரியிற நெருப்பு அந்த மாநாட்டில் நீங்க பார்ப்பீங்க. அப்படி ஒரு மாநாட்டை நீங்க இது வரைக்கும் வாழ்நாள் அப்படி ஒரு ஸ்பீச்சை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. சும்மா பத்தி எரியும் அந்த இடத்துல அரசியல்வாதி vijay நீங்க பார்க்க போறீங்க. அப்போ தெரியும் அவர் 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 எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் அவருக்கு இருக்கு, என்ன மாதிரி தமிழக அரசியலை வந்து அவர் எப்படி கவனிக்கிறாரு, அவர் எந்த அளவுக்கு அதை கத்துக்கிறாரு. அந்த அறிக்கையிலே நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நான் எல்லாத்தையும் பார்க்குறேன், நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன், கற்றுக்கிறேன், படிக்கிறேன், அறிவுரை கேட்குறேன், ஆலோசனை கேட்குறேன். ஏன்னா பிறக்கும் போதே யாரும் மைக்கை பிடிச்சின்னு பிறக்கிறது கிடையாது. ஞானியாகவோ இல்லை அரசியல் வல்லுநராகவோ அப்படிலாம் யாரும் கிடையாது. எல்லாரும் வந்து பார்க்க பார்க்க படித்தது ஒரு வரலாற்றெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசுகிறோம். அதனால் இவர் அரசியல் பயங்கரமாக நோட் பண்ணுறாரு, பயங்கரமாக அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, சோஷியல் மீடியாவில் எல்லாத்தையும் கவனிக்கிறாரு. அவர் எதுவும் தெரியாமல் கிடையாது. கட்சி அறிவிச்சதுக்கு அப்புறம் இன்னும் பயங்கரமாக ஒரு அரசியலை வந்து ஃபோக்கஸாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. Not only Tamil Nadu politics, உங்களுக்கு வந்து சென்ட்ரல் பாலிடிக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே கவனிக்கிறார். ஒவ்வொரு வரி விட்டாம இது என்ன, இது என்ன, இது என்ன பிரச்சனை, இது என்ன ப்ராப்ளம்ன்றதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்க்குறாரு. இது எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அவர் மாநாட்டில் அவர் யாரு, நான் என்ன அரசியல் முன்னெடுக்க போறேன்றது அவர் வாயால் அவர் வாய்ஸில் நீங்கள் கேட்கும்போது மிகப்பெரிய அதிர்வலையை தமிழ்நாட்டில் உருவாக்கும். அதுக்கப்புறம் பாருங்க அரசியல் சூழலே மாறும். அது பெருசாக நான் ரிவீல் பண்ண விரும்பல. என்ன ஓவர் பில்டப்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பெருசாக பேசலைங்க, எங்கள் தலைவன் பேசுவாருங்க.
மாநாட்டுல தெரியும் இல்லையா?
எங்கள் தலைவன் பேசுறதை நீங்கள் பார்க்க போறீங்க. அது ஒரு வேற மாதிரி ஒரு வைபை கிரியேட் பண்ணோம். காத்துக்கிட்டு இருக்கான். பல கட்சியிலேருந்து லட்சக்கணக்கான மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க எங்கள் கட்சியில் வந்து இணையறதுக்கு. இப்பயே பார்த்துருப்பீங்க, பல கிராமங்கள்ல இருக்க பல இளைஞர்கள், மாற்று கட்சியினர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை நினைச்சுக்கிறாங்க. தன்னார்வமாக வந்து யாரும் போய் கேன்வாஸ்லாம் பண்ணலை. அவனுக்கு தெரியுது எதிர்காலம் கண்ணு முன்னாடி நிற்கிது, இதுதான் எதிர்காலம், இந்த கட்சி தான் நமக்கான எதிர்காலம். ஏன்னா இங்கே இருக்கிறவன் எல்லாம் வந்து கார்லேயோ பைக்லேயோ பல வசதியாக வீடு, எப்படி சொல்றது, எளிய மக்கள் தான் கட்சியில் இருக்கிறான். அவனை வந்து அவன் கட்சியா பார்க்கறான். அவன் கண்ணாடி ஒரு பிரதிபலிப்பா தெரியுது அந்த கட்சி, இதுதான்டா நமக்கான கட்சி, நம்ம எல்லாரும் சேர்ந்து இது கூட பயணிப்போன்னு அதுல வந்து தன்னார்வமா வந்து இணையறான். அதனால வந்து அவனுக்கு தெரியுது இதுதான் நமக்கான எதிர்காலம் தெரியுது. எல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கான். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து 26ல ஏற்படுத்த போறோம். பல பேர் இப்பயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்கள், பல தொண்டர்கள்னு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் மாநாடுக்கு அப்புறம் நடக்க போற நிகழ்வுகளே வேற. அதுக்கப்புறம் ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இந்த வண்டி நிற்காது, போய்கிட்டே இருக்கும் 26 வரைக்கும். அதுக்குள்ள இந்த ஒரு படம் இருக்கு, எச் வினோத் கூட அந்த ஒரு படத்தை முடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் வந்து சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே தான்.
ஆமா.
அந்த பாட்டை போட்டாரா மனுஷன் ஸ்டாப்பே, அது எந்த இடத்துல ஸ்டாப்பிங்கே கிடையாது இந்த வண்டிக்கு.
போய்கிட்டே இருக்கும்.
அது 26ல தான் போய் நிற்கும், தேர்தலில் தான் போய் நிற்கும். மக்களை சந்திக்க போறாரு, பார்க்க போறாரு, பேச போறாரு. அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன மாதிரிலாம் சில பண்ணணும். ஏன்னா வந்து இவர் ஒன்றும் இல்லை, அந்த அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் செத்தாங்க இல்லையா, அதுக்கு சும்மா யாரும் பல தலைவர்கள் போனாங்க. ஒன்றும் பெருசாலாம் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சலசலப்போ பெரிய இதுவெல்லாம் இல்லை. இவர் சும்மா போனார், கூட்டம் விட்டு ஏறிச்சு அந்த இடத்துல. அந்த இடத்துல மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு ரஷ் சேருதுன்னும் போது இவருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு.
ம்.
அதுக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள், சேஃப்டி மெஷர்மெண்ட்லாம் பார்க்கணும், அதுக்கு பாதுகாப்பு கேட்கணும், காவல்துறை கிட்ட அணுகணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. நிச்சயமாக மக்களை வந்து சந்திப்பார், ஒவ்வொரு மக்களையும் வந்து பார்ப்பார், ஒவ்வொரு கிராம கிராமமாக அவர் போய் பார்ப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நிச்சயமா நீங்க எதிர்பார்க்குற ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்க போகுது. ஏன்னா எங்க ஃபோக்கஸ் எல்லாமே இப்போ கோட்டு மேலே இருக்கிறதுனால நான் பெருசாக அரசியலுக்குள்ள போக விரும்பல. கோட்டை முதல்ல முடிப்போம், இதை முடிச்சுட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக மாநாட்டில் இறங்கலான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நானும் இருக்கேன், ரசிகர்களும் இருக்காங்க. கோட்டோட வெற்றி அரசியலுக்கான ஒரு அச்சாணியா தளபதிக்கு அமையும்.
சூப்பர். ரசிகர்களை தொண்டர்களா மாத்துற இந்த ஒரு இதை நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா படம் பிடிச்சதுன்னு சொல்லி ரசிகர்களானவங்கள அவங்கள வந்து கட்சி தொண்டருக்கு யூஸ் பண்றது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, கட்சி தொண்டர்கள்லாம் வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாலாம் மாற்றிட முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளோ முட்டாள்களும் கிடையாது. ஒரு சினிமாவை பார்த்துட்டு அவர் பின்னாடி போறான்றவர்கள்லாம் முட்டாள்கள்லாம் கிடையாது. அவங்க பார்க்குறாங்க, இவர் நமக்கான தலைவரா, இவர் நமக்கான அரசியல் பேசுறாரா, இந்த மண்ணுக்கான அரசியல் பேசுறாரா, இந்த மக்களுக்கான அரசியல் பேசுறாரான்றதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப தெளிவு தலைவா. அவர் நாங்கள் தளபதியே மேடையில் சொல்லியிருப்பார், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் அவ்வளோ முட்டாள்களா, அவங்கெல்லாம் ரொம்ப சார்பு தலைவான்னு அவர் மேடையிலே சொல்லியிருப்பார். அந்த மாதிரி அவங்க எல்லாத்தையுமே பார்க்குறாங்க, எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. எவன் ஊழல் பண்ணுறான், எவன் லஞ்சம் வாங்குறான், எவன் வந்து எப்படி சொல்றது, முன்னாடி ஒன்று பேசுறது பின்னாடி ஒன்று நடந்துக்கிறதெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் பெருசாக இப்போ நான் அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு பல இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டு சார்ந்த சில நிகழ்வுகள்லாம் நடக்குது, அந்த காயின் ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் நான் அரசியலுக்குள்ளே பெருசாக நான் போக விரும்பல. அதெல்லாம் இன்னைக்கு இளைஞர்கள் பார்க்குறான் இல்லையா, இவங்க முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க, திரைக்கு முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க, திரைக்கு பின்னாடி வந்து இவங்க போய் கை கொடுத்துக்கிறாங்க, கேட்டால் எங்களை பி டீம் சொல்கிறாங்கன்றதெல்லாம் சொல்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இப்போயே வந்து vijay மேலே வந்து காவி சாயம் பூசுறதுக்கான வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜயோட பேச்சுக்கள், அவரோட செயல்பாடுகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Not only cinema, தமிழக மக்கள் சார்ந்த ஒரு என்னெல்லாம் பேசியிருக்காருன்றதெல்லாம் அவங்க நோட் பண்றாங்க. 2009லேருந்து இப்போ 2024 வரைக்கும் அவருக்கான அந்த அரசியல் பார்வை எப்படி இருக்கு, அவர் யாருக்காக பேசியிருக்காருன்றதெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ நான் சொன்னேன்னா அது மிகப்பெரிய ஒரு பட்டியல். அது நான் பல பேட்டிகளை பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரோ அதை நம்ம பதிவு பண்ண முடியும். தமிழக மக்கள் சார்ந்து தான் அவர் பேசியிருக்காருன்றதுனால அதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, தம்பி கரெக்டாக பண்ணுது, vijay கரெக்டாக தானே பேசுறாரு, என்ன தப்பு? பண மதிப்பிழப்பு வந்த போது கூட வந்து எல்லாரும் வந்து புதிய இந்தியா பிறந்தது ஆஹா ஓஹோன்னெல்லாம் உருண்டாங்க. அதுக்கப்புறம் vijay தானே அதை மாற்று கருத்து முதல் நடிகர், இந்தியாவிலே ஒரே ஒரு நடிகர் தான். இது ஏன் கொஞ்சம் மாற்றி பண்ணியிருக்கலாமே, ஒரு மாற்று கருத்து வச்ச மொதல் ஆளே எங்க தளபதி தான். எல்லா விஷயங்களையும் ஹைட்ரோ கார்பன், நெடுவாசல், ஜல்லிக்கட்டு, தூத்துக்குடி, நீட்டுன்னு சொல்லி பல பிரச்சனையிலையும் தமிழக மக்கள் சார்ந்து அவர் பேசியிருக்காரு. அதெல்லாம் மக்கள் பார்க்குறான், இன்றைய இளைஞர்கள் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, vijay வந்தா நாங்கள் நிச்சயமா ஓட்டு போடுவோம், நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு அவரோட அரசியல் நிலைப்பாடை பார்த்துட்டு தான் அந்த ஓட்டு போடலான்ற ஒரு எண்ணமே அவனுக்கு வருது. அவன் வந்து ஆஹா பீஸ்ட் படம் வந்து பயங்கரமா ஓடிச்சு, லியோ படம் வந்து இந்த அளவுக்கு பண்ணிச்சு, இதுல வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து எல்சியூ வச்சனால தான் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்ற அளவுக்கான ஒரு முட்டாள்கள் இன்றைய இளைஞர்கள் கிடையாது. அது நல்லா விளங்கிக்கிங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் வந்து களமே வந்து வேற மாதிரி இருக்கு. மற்ற மாநிலம் கம்பேர் பண்ணும்போது இந்த தமிழ்நாடு முற்போக்கு மாநிலமா இருக்கிறதுக்கு காரணம் பகுத்தறிவு, பெரியாரு, அம்பேத்கர்னு பல தலைவர்கள் உருவாக்கி வச்ச பல விஷயங்கள்லாம் அதெல்லாம் பார்க்கறான், எல்லாத்தையும் படிக்கிறான். நாங்களும் வந்து என்ன சொல்றோம், அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, நாங்கள் என்ன மாதிரி அரசியல் முன்னெடுக்க போறோன்றதெல்லாம் எங்கள் தளபதி தெளிவாக சொல்லியிருக்காரு. அதை இன்னும் விரிவாக்கமாக மாநாட்டில் பேச போறாரு, அவர் கொள்கையை சொல்ல போறாருன்னும் போது அதெல்லாம் பார்த்து அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கான். பல பேர் ஆர்வமா இப்போ வந்து இணைகிறாங்க. இன்னும் பெரிய பெரிய தலைவர்கள், இன்னும் பெருங்கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. சொல்லட்டும்பா, vijay அவரோட கொள்கையை சொல்லட்டும், கோட்பாடை சொல்லட்டும், சும்மா ஒரு அறிக்கை மூலியமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வாயால ஓப்பனா சொல்லட்டும், நான் இந்த கொள்கையை தான் பேச போறேன், எனக்கு நான் திராவிட அரசியலும் பேசுவேன், தமிழ் தேசிய அரசியலும் பேசுவேன், நான் எல்லாத்தையுமே நான் கையாள போறேன், எனக்கு எல்லா மக்களும், எனக்கு எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி vijay பேசட்டும். நாங்கள் ஒரு ஓட்டு போறோம்னு இன்னும் மக்கள் ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் பேசுனதுக்கு அப்புறம் அரசியல் சூழலே மாறும். அதனால அவங்க தெளிவாக இருக்காங்க. ரசிகனை வந்து நாங்கள் வந்து தொண்டனா மாத்தலாம் விருப்பப்படல. அவன் வந்து ஆசைப்பட்டு வரான், ஆசைப்பட்டு வரவங்களாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்த ஃபார்முலா வந்து எம்ஜிஆரும் பயன்படுத்தியிருக்காரு. அவர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது தான் வந்து அரசியல் இயங்கிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்து தான் அந்த ரசிகர் மன்றங்கள் எல்லாமே வந்து கட்சியாக மாறிச்சு. பல ரசிகர் மன்ற தலைவர்கள்லாம் வந்து நீ கல்வி தந்தை பட்டியலே இருக்கு, அது நம்ம இப்போ அதுக்குள்ளே போக வேணாம். அதே மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ரஜினிக்கு இணையான ரசிகர் மன்ற கட்டமைப்பு வச்சிருந்த ஒரே தலைவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான்.
விஜயகாந்த்.
அவரும் அவரோட ரசிகர் மன்றங்களை அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணாரு. அதே தான் இன்னைக்கு பல நடிகர்களை விட ரசிகர் மன்ற எண்ணிக்கையிலையும் சரி, அந்த ரசிகர் கூட்டங்களையும் சரி, லட்சக்கணக்கான பேர் இருக்கான், லட்சக்கணக்கான பேர் இருக்கான். உறுப்பினராகவே வந்து 60-70 லட்சம் பேருக்கு மேலே இணைஞ்சிருக்கான்னும் போது அவங்களாம் தன்னார்வமாக தான் வந்து இணையறான். அதே மன்றங்களை வந்து நாங்கள் அப்படியே கன்வெர்ட் பண்ண போகிறோம், பார்ட்டியாக மாற்ற போகிறோம். அது எங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ரெண்டு பெரிய கட்சிக்கு இணையான கட்டமைப்பும் எங்ககிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 75-80% மேல வந்து அந்த கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி வச்சுட்டோம். இன்னும் இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 10-15% தான் உருவாக்கணும். பூத் கமிட்டி வரைக்கும் போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் சதவீதம் தான் கம்மி இருக்கு. அதையும் வந்து இந்த எலெக்ஷனுக்குள்ள வந்து அதை முடிச்சிருவோம். முடிச்சுட்டு இந்த vijay மக்கள் இயக்கத்தை அப்படியே வந்து பார்ட்டியாக மாற்ற போகிறோம். அதை அறிவிச்சிட்டோம். இப்போ கொடியெல்லாம் வரப்போகுதுன்னும் போது எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ரசிகன் டு தொண்டன், இப்போ நாங்கள் ரசிகனாக இருக்கோம். இன்னும் ஒரு நாட்களில் வந்து அரசியலை பார்த்து பழகி தெரிஞ்சுக்கிட்டு என்ன சரி எது தவறு எது, எதை பேசணும் எதை பேசக்கூடாதுலாம் அறிவு இப்போ நாங்கள் எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இத்தனை நாள் வந்து சினிமாவிலேயே வந்து டிராவல் பண்ணிட்டு இருந்த நம்ம பசங்க சோஷியல் மீடியால இப்போ முத முறை வந்து ஆளும் தரப்ப, எதிர் தரப்ப, ஆண்டவனை, ஆள போறவனெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். நீங்க என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க இத்தனை நாள், இதெல்லாம் இவ்வளவு பிரச்சனை இருக்கேன்னு இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். என்னடா இத்தனை நாள் வந்து விசில் அடிச்சாங்க குஞ்சிங்க நம்ம சொல்லி இவங்களை கலாச்சிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு திடீர்னு இவனுங்க வந்து நம்மளை பார்த்து கேள்வி கேட்கறாங்களே போது அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பயம் தான் எங்களுக்கான ஒரு பலம். நிச்சயமா வந்து ரசிகர்களாகிய நாங்கள் தொண்டர்களாக மாறி கேள்வி கேட்போம். நியாயமான பிரச்சனைகளுக்கு எங்கள் கேள்வி என்றைக்குமே ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். அது 26ல் இன்னும் மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறும்போது அது வேற மாதிரி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். காத்திருந்து பாருங்க.
கடைசியாக என்னன்னா, 2026ல தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கல அப்படின்னா ஒரு 8% கூட வாங்காது. ஏன்னா எல்லா ரசிகர்களுமே வந்து, எல்லா தளபதி ரசிகர்களுமே வந்து தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா மாறுபட்ட இன்னைக்கு தளபதி ரசிகர்களா இருக்கிறவங்க மாறுபட்ட கட்சியில தொண்டர்களா இருக்கிறாங்க. அதனால எல்லா ஓட்டுமே வராது. கூட்டணி வச்சா இந்த பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை, தமிழக வெற்றி கழகத்தில் இது வரைக்கும் அஃபிஷியலாக 50 லட்சம் பேருக்கு மேலே சேர்ந்துருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது அறிவிப்பு போகும்போது தெரியும். 50 லட்சம் உறுப்பினர்கள்ன்றதே 10%, புரியுதுங்களா? நாங்கள் எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடியே வந்து அந்த 50% ஒரு சாரி 50 லட்சம் பேரை சேர்த்துருக்கோம். 10% ஒரு வாக்கு வங்கியோட தான் வந்திருக்கோம். அது எலெக்ஷன் வரும்போது அது ஏறுது இறங்குது. உறுப்பினராக நாங்கள் இத்தனை பேர் வச்சிருக்கோன்றதை நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. அது ஒன்றும் இன்னும் அஃபிஷியலான அறிவிப்பு வரும்னு வச்சிங்களேன். இந்த வராது போவாதுன்றதெல்லாம் ஒரு எப்படி சொல்றது, ஒரு இவங்களோட ஒரு விஷயத்தை வந்து திணிக்க பார்க்குறது. அது வராது இது வராது. அதை நான் முன்னாடி கூட சொன்னேன். இப்போ இருக்கிற மூத்த பத்திரிகையாளர் ஒரு சிலர், ஆளும் தரப்புக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு சில ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய ஒரு சிலர், ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு தன்னை நினச்சிக்கிற ஒரு சிலர் போயிட்டு கேமரா இருக்குன்றதுக்காண்டி முன்னாடி போய் உக்காந்துட்டு vijay எல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவருக்கு யாரோட சப்போர்ட்டும் கிடையாது, அஜித்துக்கு இருக்கிற மாசு தெரியுமான்னு சொல்லி இவரை வந்து மட்டம் தட்டிட்டு இன்னொருத்தரை ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறாங்க. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவர் கட்டமைப்பு கிடையாது, அவருக்கு பேச தெரியாது, அவருக்கு அரசியல் தெரியாதுன்னு அவதூறுகளை மட்டுமே சொல்றது. சரி, ஒருத்தருக்கு இந்த ஒரு அசைன்மெண்ட், இன்னொருத்தருக்கு என்ன வேலைன்னா இவர் பிஜேபியோட பி டீமு. நேற்று ஒருத்தர் பேசுறாரு, டக்குன்னு எங்கள் பொதுச்செயலாளர் வந்து அண்ணாமலையை பார்த்து இடத்துக்கு வந்து பர்மிஷன் கேட்கறதுக்கு அண்ணாமலையை போய் பார்த்துருக்காரு, சீமான் வழியில் vijay சொல்லி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாரு. இது ஒரு வந்து ஸ்ட்ராட்டஜி. இது என்ன சொன்னா vijay க்கு கெட்ட பேர் வரும், என்ன சொன்னா கட்சி மேல ஒரு களங்கத்தை ஏற்படுத்தலான்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்க எப்படி சொல்றது, நீங்க வேற யார்கிட்டயாச்சும் போய் இந்த வேலையெல்லாம் நீங்க செய்யுங்க. இதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் என்ன அவதூறம் எடுத்து வச்சாலும் மக்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கான சரியான பதிலடியை வந்து உங்களுக்கு 2026 கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றது இது ஒன்று தான். கூட்டணி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து யாரையும் வந்து வர வேணாம்லாம் சொல்லலை. என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் அதை வச்சுக்கிறேன். எங்கள் கொள்கை, எங்கள் கோட்பாடு, எங்கள் சித்தாந்தம், எங்கள் தலைவரை ஏற்றுக்கிட்டு யாராக இருந்தாலும் வரவேற்கிறதுக்கு அனைவரும் காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒருத்தர் கை தட்டினா சத்தம் வராது, எல்லாரும் சேர்ந்து கை தட்டினா தான் சத்தம் வரும். நம்ம சந்திக்க போகிற எதிரி, நமக்கான அந்த ஆப்போசிட்டில் நிற்கக்கூடிய ஒரு எதிரி வந்து ரொம்ப பலசாலியாக இருக்கான். கட்டமைப்புலையும் சரி, அதிகாரத்துலையும் சரி, பணத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் வந்து அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான். அதனால் அவனை நீங்கள் எதிர்கொள்ளணும்னா எல்லாரும் சேர்ந்தாதான் அது முடியும். அது வந்து தளபதின்ற ஒரு விஷயம் உள்ளே வரும்போது அதுக்கான வீரியம் இன்னும் ஜாஸ்தி என்னும் போது வாங்க எல்லாரும் சேர்ந்து உண்மையான விடியலுக்கான ஒரு அரசை நாம சேர்ந்து உருவாக்குவோன்றதான் இந்த இடத்துல ஒரு ரசிகனாகவும் ஒரு தொண்டனாகவும் ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன். தமிழக மக்கள் நிச்சயமா எங்கள் தளபதிக்கு 2026 வந்து வாக்களிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவருக்கான இடம் காத்துக்கிட்டு இருக்கு. நான் திரும்ப சொல்றேன், யார் நினைத்தாலும் எங்கள் தளபதியை தடுக்க முடியாது. 26இல் சந்திப்போம், வெற்றி நிச்சயம்.
Super brother, thank you so much Ramkumar brother.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
நிறைய பகிர்ந்து கொண்டீங்க. Thank you, thank you brother.
மகிழ்ச்சி.